பாருங்கோ, உள்ளி நாட்டியாச்சு. இன்றைக்கு முப்பதாம் தேதி. அந்த உள்ளி தோலையெல்லாம் போட்டிருக்கிறேன் சும்மா வடிவுக்கு. இனி சரி, தோட்டத்து வேலை சரி. இங்கே பேருங்கோ, நான் வந்து முப்பதாம் தேதி அக்டோபர் வச்சேன். அந்த மழைக்கு சிலதெல்லாம் என்னென்றால் சிலது அங்கங்கே ஓடிட்டு அதையும் திருப்பி ஒருக்கா வைக்கணும் இஞ்சி. அது இன்றைக்கு வைக்கிற அன்றைக்கு எத்தனையாம் தேதி, ஆறாம் தேதி. இப்படி ஒரு சில பேர் கேட்டிருக்கீங்க எத்தனை இஞ்சி அளவில் வைக்கிறேன். கிண்டி போட்டு வச்சா இன்னும் நல்லா. நான் அன்றைக்கெல்லாம் கிண்டியெல்லாம் பதப்படுத்தினபடியாக நான் அப்படியே வைக்கிறேன். எல்லாம் நல்ல பத பதமாக இருக்குது. இங்கே பாருங்க, அன்றைக்கு முப்பதாம் தேதி வச்சேன்னா இந்த முளைச்சிட்டுது. ஆனால் என்னண்டா ஏன் நான் அதை அதை எடுக்கிறேன் என்றால் உங்களுக்கு காட்டுறதுக்கு. அப்போ முப்பதாம் தேதி என்னண்டு பாருங்க, கொஞ்சம் ஆறாம் தேதி என்ன அதுக்கிடையெல்லாம் கீழே முளை வந்துட்டுது. மற்றது இந்த மண்ணை கொஞ்சம் இப்படி உயர்த்து இப்படி என்னென்றால் ஒரு ஃபோக்கால் இப்படி இந்த வெங்காயம் நடுற மாதிரி நான் கையால் செய்கிறேன். ஏன்னாண்டா வீடியோ எடுக்கிற வழியாக கஷ்டமாக இருக்குது. நான் என்ன செய்கிறேன்னா இப்படி இப்படி ஒரு பாத்தி மாதிரி, வெங்காய பாத்தி மாதிரி, இங்கே இப்படி வெங்காய பாத்தி மாதிரி இதால், ஏன்னா இதெல்லாம் நல்லா பதப்படுத்தி உங்களுக்கு காட்டினோம் தானே. அப்போ இப்படி ஒரு வெங்காய பாத்தி மாதிரி செய்து போட்டு க்ளவுஸை போட்டு கொண்டு செய்யுங்க. மண்ணுக்கு ஊற்ற க கடிக்கும், எனக்கு மண்ணுக்கு போனால் ஊற்ற கடிக்கும். அப்போ இங்கே பாருங்க, மற்றது எவ்வளவு இஞ்சியில் நடுறேன்னு சொன்னீங்க. அப்போ இது ஒன் ஒரு இஞ்சி ஒன் ஒன்றரை இஞ்சியில் இஞ்சி பாருங்க, இப்படி நட்டால் சரி சரியா. இப்படி தொடர்ந்து நீங்கள் அந்த வெங்காய பாத்தி செய்கிற மாதிரி செய்து போட்டு ம நீங்கள் வைக்கலாம். ஆறு நாளையிலே வேர் வச்சுட்டுது பார்த்தீங்களா. நான் முப்பதாம் தேதி வச்சேன். நான் இன்றைக்கு ஆறு நாள், ஆறு நாளையில் வேர் கீழே போயிட்டுது. ஓகே, நீங்களும் செய்யுங்கோ, மகிழுங்கோ, உள்ளி வையுங்கோ. இஞ்சி பாருங்கோ, இன்றைக்கு ஏழாம் தேதி வச்சுட்டேன். மிச்சம் வச்சு காட்டுறேன். அந்த என்னடா சில பேர் இவ்வளவு இஞ்சியில் வைக்கணும்னு கேட்டீங்க, அதுக்காக வேண்டி இப்படி இன்றைக்கு வெயில் வச்சிருங்கோ இனி. ஓகே, நன்றி. உள்ளி மற்றது இந்த இதை நான் கொண்டு வந்த நான் இந்த தோல் சும்மா ஒரு வடிவு தான், இதெல்லாம் ஆசை தான். இஞ்சி பாருங்க, இதை எப்படி இப்படி விட்டு விட்டீங்களா கொஞ்சம் வடிவாக இருக்குது.
இன்னொன்று என்னென்றால் இப்படி தண்ணியை பைப்பை திறந்து விடாதீங்கோ. ஏனென்றால் இப்படி தண்ணி விட்டால் என்னென்றால் அந்த வச்சதெல்லாம் இதான் என்னென்றால் வெளியில் வந்துடும். அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, இப்படி ட்ரிசில் பண்ணுங்க, இப்படி பூவாக விடுங்க. இப்படி பூவாக விட்டால் தான் அது அந்த இடம் வெளியில் வராது. இல்லைன்னா நீங்கள் வைக்க முடிய வெளியில் வந்துடும். அண்டைக்கும் பஞ்சியில் நான் அப்படி செய்துட்டேன். அப்போ நீங்கள் அப்படி செய்யாதீங்க. அண்டைக்கு வச்சதுக்கு இப்படி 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 இருக்க வச்சிருங்க. ஏற்கனவே மழை பெய்து இதெல்லாம் கிடக்கு. நான் ஏற்கனவே தண்ணிகள் எல்லாம் போட்டுதான் உங்களுக்காக.